தமிழ் சினிமாவில் 80s மற்றும் 90s காலகட்டத்தில் பிரபலமாக இருந்த நடிகர் janagaraj. இவர் ஒரு படத்தில் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா என்று கூறிய வசனம் இப்பொழுது பல கணவன்மார்கள் பயன்படுத்தி வருகிறார்கள். அந்த அளவிற்கு இந்த டயலாக் ஃபேமஸ் ஆனது. 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நகைச்சுவை கேரக்டரிலும் குணச்சித்திர வேடத்திலும் நடித்து பிரபலமானவர். ஆரம்ப காலகட்டத்தில் kamalhaasan, ரஜினி படங்களில் அதிகம் நடித்துள்ளார். பின் பல வருடங்களுக்கு பிறகு vijaysethupathi, Trisha நடித்த 96 படத்தில் பள்ளி பாதுகாவலராக நடித்திருப்பார். அந்த 96 படத்திற்கு பிறகு மீண்டும் ஜனகராஜை சினிமா பக்கம் காணவில்லை. இந்த நேரத்தில்தான் நடிகர் vijaysethupathi தனது ட்விட்டர் பக்கத்தில் ஒரு புதிய படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் ஒன்றை வெளியிட்டுள்ளார். அது வேறு யாரு படமும் இல்லை, நடிகர் janagaraj அவர்கள் தாத்தா என்ற குறும்படத்தில் நடித்திருக்கும் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் தான். அதில் அவர் உடல் எடை சுத்தமாக குறைந்து காணப்படும் புகைப்படம் பார்த்த ரசிகர்கள் வருத்தம் அடைந்துள்ளனர். இன்னொரு பக்கம் படத்திற்கு வாழ்த்து கூறியும் வருகின்றனர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.